ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் சீட்டு எப்படி பிடிப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நாங்கள் போடுற பக்கம் எப்படி இருக்குது அதோட டீட்டெயில் தான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். சீட்டோட தொகை பார்த்திங்கன்னா 1,00,000 ரூபா. எத்தனை மாதம்னு பார்த்தீங்கன்னா 20 மாதம். எவ்வளோ பேருன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 பேர். ஃபஸ்ட் மந்த் வந்து 5000 பே பண்ணிடணும். ஃபஸ்ட் மந்த் வந்து நம்ம சீட்டு எடுக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஏஜென்ட் எடுத்துப்பாங்க. செகண்ட் மந்த் வந்துட்டு எவ்வளோ தள்ளுபடி பண்ணிட்டு எடுக்கலாம்னா 38,000 வரைக்கும் நம்ம தள்ளுபடி பண்ணலாம். இந்த சீட்டில் வந்துட்டு ஃபஸ்ட் டே எல்லாமே எங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. எந்தெந்த மந்த் எவ்வளோ தள்ளுபடி பண்ணிட்டு எடுக்க முடியும், அப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், அதை எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் மந்த் பார்த்திங்கன்னா 3350 ரூபாய் கட்டணும். இப்போ இனிமேல் வந்துட்டு மாதம் மாதம் நம்மளுக்கு 100 ருபீஸ் அதிகமாகிட்டே போகும் கட்ட வேண்டிய தொகையில். அடுத்து வந்து எவ்வளோ தள்ளுபடி பண்ணிட்டு எடுக்கலாம். இப்போ செகண்ட் மாதம் 36,000 ரூபா வரைக்கும் நம்ம தள்ளுபடி பண்ணலாம். அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருவாங்க. இதில் வந்து என்ன ஒரு பெனிஃபிட் இப்படி கொடுக்குறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நம்மளுக்கு எந்த சீட் எடுத்தால் எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குன்ற டீட்டெயில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுவே வந்துட்டு நீங்கள் லாஸ்ட்டான சீட் எடுத்திங்கன்னா 98,000 வரைக்கும் கிடைக்கும். சீட்டு போடுறது ப்ராப்ளம் கிடையாது. ஒரு நம்பிக்கையான ஆளாக இருக்கணும். நம்ம ஃபேமிலி சரௌண்டிங்லேயோ இல்லை நம்மளுக்கு ரொம்ப வந்து க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நம்பிக்கையான ஆள்கிட்ட போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாதம் மாதம் கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். நான் ஃபஸ்ட்டெல்லாம் சீட் எடுக்க போகிறதில்ல, கடைசியாக தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டோட்டலாக எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா 85,425 ரூபா கட்டியிருப்பீங்க. எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 98,000 கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.